Welcome to studio news. இருக்கமே யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நாங்கள் ஆட்சியை பிடிப்போம். ஸோ அதுக்கு ஒரு விளக்கமே சொல்கிறாரு. நாடாளுமன்ற தேர்தலுக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குங்க. இதே சட்டமன்ற தேர்தலாக நாங்கள் ஜெயிச்சிருப்போம் அப்படின்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி சொன்னாலுமே அது ஏற்கத்தக்க வகையில் இல்லை. ஸோ நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் வந்து பெரிய லெவலில் எங்களால் வந்து ஜெயிக்க முடியல, சட்டமன்ற தேர்தலாக நீங்கள் கிழிச்சிருங்கன்ற மாதிரி வந்து சொன்னாலுமே விளாங்கோடியில் அஞ்சாயிரம் வாக்கை தாண்ட முடியல. இப்போ இது சட்டமன்ற தேர்தலுக்குள்ள தானே உள்ள இருக்கிறது தானே இந்த தேர்தல் இடைத்தேர்தல்லாம் விக்கிரவாண்டி, அதை எதுக்கு புறக்கணிக்கிறீங்க? ஸோ இதுலேருந்தே நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, பத்து தோல்வி பழனிசாமியிலேருந்து பதினோரு தோல்வி பழனிசாமியாக பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் கொடுத்துறான்ற பயம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. பத்து தோல்வியே போதும்பா, ஏன்னா இது வரைக்கும் ஜெயலலிதா தோத்தது இல்லையா நீங்கள் கேட்பீங்க, தோல் தோத்துருக்காங்க ரெண்டு தேர்தலோ மூணு தேர்தல் அவ்வளோ அந்த அளவுக்கு தான். அதுக்கப்புறம் வெற்றியாக தான் வந்து இறங்கி வேலை செய்வாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமியோட தலைமை பார்த்தீங்கன்னா கீழே இயங்குறவங்க யாருமே வேலை செய்யவே இல்லை. எடப்பாடி பழனிசாமி தலைமை மேலே பயம் இல்லை அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு பார்த்தீங்கன்னா வைக்க இங்கே தொண்டர்களே பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை எடுத்து வைக்கிறாங்க. அந்த அளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா அந்த தலைமை இருக்கு. ஏன்னா செல்லூர் ராஜு போன்ற சீனியர் முன்னாள் அமைச்சர்கள் ராகுல் காந்தியை புகழ்ந்து பேசுறதும் அது யார் கூட்டணியில் இருக்காங்க, திமுக கூட்டணியில் இருக்காங்க. ஸோ அப்போ உடனே கட்சி நடவடிக்கை எடுத்திருக்கணும். தி அதிமுக இருக்க நிறைய பேர் சொல்லியும் பார்த்தீங்கன்னா நடவடிக்கை எடுக்கல. ஒரு மாவட்ட செயலர் மேலே பார்த்தீங்கன்னா கை வைக்கிறதுக்குள்ள திராணி இல்லை எடப்பாடி பழனிசாமி, அப்புறம் எப்படி தலைமை பொறுப்புக்கு வர முடியும்னு சொல்லிட்டு ரத்தத்தின் ரத்தங்கள் வந்து கேள்வி கேட்குறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks.